Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் பேச்சுலர்ஸ் அப்புறம் பிகினர்ஸ் கூட ரொம்ப ரொம்ப சுலபமாக சட்டுன்னு செய்யக்கூடிய மாதிரி நல்லா ஒரு காரசாரமான சிக்கன் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதனுடைய மணமாகட்டும் சுவையாகட்டும் அப்படியே நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரியே அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நல்லா சுட சுட சாம்பார் சாதம், ரசம் சாதம், அப்புறம் தயிர் சாதத்து கூடயெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு பக்காவான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வாங்க, இப்போ இந்த சிக்கன் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சிக்கன் வறுவல் பண்ணுறதுக்கு நான் இங்கே ஒரு 3/4 கிலோ அளவுக்கு சிக்கனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம தேவையான மசாலா போட்டு பெரட்டி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் போல் நல்லா ஊற வைக்க போகிறோம். அதுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், அப்புறம் இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா கலந்து விட்டுறலாம். தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி நல்லா பெரட்டிக்கோங்க. இது மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு சிக்கனில் உப்பு காரம் இதெல்லாம் போட்டு நல்லா பெரட்டி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வறுவல் பண்ணுற போது இதனுடைய மணமாகட்டும் சுவையாகட்டும் அப்படியே நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரியே அவ்வளோ ரொம்ப ருசியாக இருக்கும். சிக்கனுக்குள்ளே அந்த உப்பு காரம் இதெல்லாம் நல்லா இறங்கி டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ சிக்கனை நல்லா கலந்தாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுடுங்க. 10லேருந்து 15 நிமிஷம் போல் நல்லா ஊறட்டும். இப்போ இந்த டைமில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஒரு மசாலா பவுடர் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாயில் 1 இன்ச் அளவுக்கு பட்டை, கூடவே 4 லவங்கம், அரை டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம், 1.5 டீஸ்பூன் மிளகு, கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் ஒரு பிரியாணி இலை, அப்புறம் 5-6 காஞ்ச மிளகாய் இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலாவை நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. ஸ்டவ் மீடியம் ஹீட்லேயே வச்சு வருங்க. அப்போ தான் மசாலா கரிஞ்சிடாமல் ஒரே மாதிரி நல்லா வறுபடும். இப்போ மசாலா பொருளெல்லாம் நல்லா வறுபட்டு நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வறுபட்டதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுடுங்க. நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மசாலாலாம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதை ரொம்பவே நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ மசாலா பவுடர் தயாராகிடுச்சு. ரொம்பவே நைஸாக அரைச்சிடக்கூடாது, இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிங்கன்னா போதும். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்தது ஒரு கடாயில் 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கிடுங்க. ஸோ நான் பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 2லேருந்து 3 அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம பெரிய வெங்காயத்துக்கு பதில் சின்ன வெங்காயம் கூட சேர்த்து செய்யலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கியிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு அதனுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போக நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம ஊற வச்சிருக்கிற சிக்கன் பீசஸை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கிடுங்க. அந்த எண்ணெயிலேயே சிக்கன் நல்லா வதங்குற போது கடாயுடைய ஹீட்லேயே இது பாதி அளவுக்கு நல்லா வெந்துடும். இப்போ ஃபஸ்ட்டே தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்குனீங்க அப்படின்னா சிக்கன்லேருந்து நல்லா தண்ணி விட ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்க, இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் சிக்கன் நல்லா வதங்கி அதுலேருந்து லைட்டாக தண்ணி பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் சிக்கன் வேகிறதுக்காக ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு டைம் இதை நல்லா கலந்து விடுங்க. ஸோ தண்ணி வந்து ரொம்பவே அதிகமாக சேர்த்துடாதீங்க. ஆல்ரெடி சிக்கனே தண்ணி விட்டுருக்கிறதுனால 1/4 கப் அளவுக்கு மட்டும் சேர்த்திங்கன்னா போதும். ஏன்னா நம்ம ட்ரை ரோஸ்ட்டாக தான் செய்ய போகிறோம், அதனால் தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம். அவ்வளோதான். இப்போ கடாயோடைய மூடி போட்டு மூடி இதை மீடியம் ஹீட்டில் 5 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்பப்போ இடையில ஓப்பன் பண்ணி கிளறி விடுங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் சிக்கன் நல்லா வெந்திருக்கு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சிக்கன் பீசஸ் எல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து தண்ணியும் நல்லா வத்திடுச்சு. இப்போ இந்த மாதிரி சிக்கன் நல்லா வெந்ததுக்கப்புறமா கடைசியாக நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா பவுடரை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. மசாலா எல்லாமே சிக்கனில் நல்லா கோட் ஆகிற மாதிரி. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒருவேளை உப்பு காரம் குறைவாக இருந்தாலும் நீங்கள் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை ரொம்பவே ட்ரையாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. தண்ணி மொத்தமாக ஊற்றிடக்கூடாது, லைட்டாக தெளித்து விட்டு கலந்து விட்டிங்கன்னா சரியாக போயிடும். பாருங்கள், இப்போ சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகிடுச்சு. அந்த மசாலாவுடைய பச்சை வாசனையும் போய் மசாலா சிக்கனில் நல்லா கோட் ஆகியிருக்கு. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் கடைசியாக ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். கூடவே வாசனைக்காக பொடியாக கட் பண்ணின கொஞ்சம் மல்லி இலை, அப்புறம் கொஞ்சம் தாராளமாகவே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதோட டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். ஸோ இந்த மல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் ஃபஸ்ட்டே சேர்க்காம இது மாதிரி கடைசியாக சேர்த்து நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா இந்த சிக்கன் வறுவலுக்கு அவ்வளோ ஒரு நல்ல மணமும் சுவையும் கிடைக்கும். அவ்வளோதான். இப்போ சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதில் கடைசியாக லைட்டாக ஒரு புளிப்பு டேஸ்ட்டுக்காக பாதி எலுமிச்சை பழத்தோடைய ஜூஸ் சேர்த்துட்டு இப்போ அதோட டைம் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ லெமன் ஜூஸ் வந்து ஃபஸ்ட்டே சேர்த்துடக்கூடாது, லைட்டாக கசந்து போன மாதிரி ஆகிடும். சிக்கன் ரெடியானதுக்கப்புறமா கடைசியாக இறக்குற ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க.
அவ்வளோதான். இப்போ நம்ம சிக்கன் வறுவல் சூப்பராக தயாராகிடுச்சு. இது அப்படியே சாம்பார் சாதம், ரசம் சாதம், அதுக்கப்புறம் பிரியாணி கூடையெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா வீட்டில் எல்லோரும் நீ அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. ஸோ செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருந்துச்சு நான் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.